சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஆமா மங்களா, துபாய்க்கு வேலைக்கு போறதுக்கு விசா இவ்வளவு சீக்கிரம் கிடைக்கும்னு நான் நினைக்கல. வேலைக்கு சேர்ந்ததும் நான் அனுப்புற சம்பளத்துல கடனை எல்லாம் முடிச்சிரு. இனி நான் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். 5 வருஷத்துக்கு பிறகு திரும்ப நான் வரும்போது நம்ம நல்ல நிலைமையில இருப்போம் என்றான் அரவிந்தன். அரவிந்தன் காய்கறி மார்க்கெட்டில் தினக்கூலி வேலைக்கு செல்பவன். ஒவ்வொரு நாளும் கிடைக்கும் 350 சம்பள பணத்தில் வீட்டு செலவுக்கு 250 கொடுப்பான். மீதி 100 பணத்தை குடிப்பதற்கு செலவு செய்வான். குடித்துவிட்டு தவறாது மனைவி மங்களாவிடம் இனி குடிக்க மாட்டேன் என சத்தியமும் செய்வான். நாட்டில் உணவுப் பொருட்களின் விலைகள் மக்களுக்கு மாரடைப்பை வரவழைக்கும் அளவிற்கு உயர்ந்ததை எண்ணி வருத்தப்படாதவன் மதுபானங்களின் விலை உயர்வை கண்டித்து ஒரு நாள் 2500க்கு குடித்து தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினான். வைன் ஸ்டோர் வாசலில் நின்று குடித்ததற்காக போலீஸ் அவனை பிடித்து ஒரு நாள் சிறையில் வைத்து அனுப்பியது. பிறகு சம்பள குறைவு போன்ற காரணங்களால் குடியை கொஞ்சமாக குறைத்துக் கொண்டான். இப்படியே சென்றால் பிழைப்பது கஷ்டம் என்பதை புரிந்து கொண்ட மங்களா அவன் குடியை முழுவதுமாக விடவும் வேலை செய்யவும் வேண்டி அவனை துபாய்க்கு அனுப்ப தெரிந்தவர்களிடம் கடன் வாங்கி ஏற்பாடு செய்தாள். வெளிநாட்டு முகவரிடம் தனது பாஸ்போர்ட், பயண டிக்கெட் ஆகியவற்றை வாங்குவதற்காக சென்று வீடு திரும்பினான் அரவிந்தன். மங்களாவின் முகத்தில் நிலவிய பதற்றத்தை கண்டு எதுவும் கேட்காமல் அவளே சொல்லும் வரை காத்திருந்தான். என்னங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாலா கால் பண்ணிருந்தா. மாலாவா? அவ ஏன் கால் பண்ணா? அது வந்து உங்க அம்மம்மா சுகம் இல்லாம ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா, ரொம்ப சீரியஸான நிலைமையில இருக்காங்களாம், உங்களை வந்து பாத்துட்டு போக சொன்னா மாலா. அதுதான் பேர வேணான்னு பேத்திக்கே எல்லா சொத்தையும் வச்சுக்க கொடுத்தாங்களே, இப்ப மட்டும் நான் போய் ஏன் பார்க்கணும்? இப்படி பேசாதீங்க, நம்மளுக்கு கல்யாணமாகி பிள்ளை பிறந்து 5 வருஷம் ஆச்சு. நம்ம பிள்ளைய அவங்க பார்த்தது கூட இல்ல. என்னதான் இருந்தாலும் அவங்க வயசுல பெரியவங்க. இந்த நேரத்துல நீங்க வீம்பு பிடிக்காம பிள்ளையையும் கூட்டிட்டு போயிட்டு பாத்துட்டு வாங்க என்றாள் மங்களா. அரவிந்தன், நான் எதுக்கு போய் அவங்கள பார்க்கணும்? நான் தப்பு செஞ்சேன் தான், அதுக்குன்னு வேணாம் மங்களா, பழச ஞாபகப்படுத்தாத. நான் வேலைக்கு துபாய் போறத நினைச்சு நீ சந்தோஷப்படுற. நான் குடிய முழுசா விடுறதுக்கும் ஒரு புது சூழ்நிலைக்கு மாற போறதையும் நினைச்சு சந்தோஷப்படுறேன் என்றான். அரவிந்தனின் அப்பாவும் அம்மாவும் விபத்து ஒன்றில் இறந்து போன போது அவனுக்கு வயது 10. அவனது தங்கை மாலா கை குழந்தை. அந்நேரத்தில் இவர்களை அன்போடு அரவணைத்து பாதுகாத்தது இவர்களுடைய அம்மம்மா பாலம்மா மட்டும்தான். சமையல்காரியாக வேலை செய்து சம்பாதித்த பணத்தில் மாலாவை நல்ல இடத்தில் கட்டி கொடுத்தும் அரவிந்தனை கல்லூரி படிப்பு வரையும் படிக்க வைத்தார். போக வேண்டாம் என்று எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் குடிபோதையில் இருந்த மாப்பிள்ளை தனது மகளை பைக்கில் வலுக்கட்டாயமாக அழைத்து சென்ற போது ஏற்பட்ட விபத்தில் இருவரையும் பலி கொடுத்த பாலம்மாவுக்கு குடி என்ற வார்த்தையை கேட்டாலே உடம்பெல்லாம் நடுங்கும். தந்தை போலவே குடியை அரவிந்தனும் பழகக்கூடாது என்பதற்காக அவனை மிகவும் கவனத்துடனும் அவனது தந்தையால் தனது மகளும் விபத்தில் இருந்ததை சொல்லி சொல்லியும் வளர்த்தாள். அப்படி வளர்க்கப்பட்ட அரவிந்தன் பழகக்கூடாதவர்களோடு பழக்கம் ஏற்பட தொடங்கி குடிக்க தொடங்கினான். மனம் நொந்த பாலாமா திருத்துவதற்கான முயற்சிகள் அனைத்தும் அவனிடத்தில் பலிக்காத பிறகு அவனை வீட்டை விட்டு விரட்டி அடித்தாள். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த போதே அவனை காதலித்த மங்களா, அரவிந்தனை நான் திருத்துவேன், அவர் குடிய முழுசா விடுவார் என்று சவால் விட்டு கல்யாணம் செய்து கொண்டாள். 5 வருடங்கள் ஆகியும் சவாலில் வெற்றி பெற முடியவில்லை. இதில் அவள் தற்போது எய்தியுள்ள அம்புதான் அரவிந்தனை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பும் முயற்சி.
புதிய சிந்தனையும் கடின உழைப்பும் அவன் மனதை முற்றிலும் மாற்றிவிடும் என்ற நம்பிக்கையில் அவனை அனுப்புகிறாள். 2 நாட்களுக்கு பிறகு விமான நிலையத்திற்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த அரவிந்தனுக்கு அப்பொழுது மாலா அழுதுவாறே சொன்ன செய்தி உருக்குலைய செய்தது. அண்ணா, அம்மம்மா இறந்துட்டாங்க. தலையில் கை வைத்து அம்மம்மா என்று கதறி அழ தொடங்கிய அரவிந்தனை சமாதானப்படுத்தினாள் மங்களா. குடிய முழுசா விடுறதுதான் உங்க அம்மம்மாக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை, அப்பதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும் என்று ஆறுதல் சொல்லி அவனுடைய கண்ணீரை துடைத்தாள். அரவிந்தன் துபாய்க்கு சென்ற ஒரு வாரத்திற்கு பிறகு அம்மம்மாவினுடைய கர்ம காரியங்களை முடித்த மாலா மங்களாவை பார்க்க வீட்டிற்கு வந்தாள். அண்ணி, அம்மம்மா கடைசி வரைக்கும் அண்ணா வந்து பார்க்கலன்னு கவலைப்படல. அவர் குடிய முழுசா விடணும், திருந்தணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. அண்ணா துபாய்க்கு போறதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இந்த கவர் அம்மம்மா உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. மங்களா அந்த கவரை பிரித்து பார்த்தாள். அதில் ஒரு கடிதமும் வீட்டு பத்திரமும் இருந்தது. கடிதத்தில், என் அன்பு பேரன் அரவிந்தனின் மனைவி மங்களாவுக்கு, கொஞ்ச நேரம் கிடைக்கிற அற்ப சந்தோஷத்துக்காக அவன் குடிக்கிற குடி அவனை மட்டும் இல்ல, அவனை சுத்தி உள்ளவங்களையும் பாதிக்கிறதுங்கிறத ஏன் அவன் உணரல? குடியினாலதான் அவங்க அப்பா விபத்துல இறந்தாரு. அவரோட என் மகளும் இருந்தா. உங்களோட பிள்ளைகளுக்கும் அந்த நிலைமை வரக்கூடாது. அவன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போறான்னு கேள்விப்பட்டேன். நல்லது, இந்த பயணம் அவனை நிச்சயமா திருத்தும். என்னோட வீட்டை அவன் பெயர்ல எழுதியிருக்கேன். அவன் திருந்தி ஒழுங்கா வந்தால் அவனுக்கு இதை சொல்லுங்க. சந்தோஷமா வாழுங்க. குடிய அவன் முழுசா விடணும், எனக்கு அது போதும். அவனோட அம்மம்மா பாலாமா. அரவிந்தனுக்கு வீடு தன் பெயரில் எழுதப்பட்டிருப்பதை பற்றி சொன்னால் வேலைக்கு போன இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி திரும்பி விடுவான் என்பதை உணர்ந்த மங்களா அவன் திருந்தி வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதை தற்போது அவனிடம் சொல்லாது மறைத்தாள். அம்மம்மாவின் வீடும் அவன் வரும் வரை காத்திருக்கிறது. குடியால் தான் மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுக்கும் பல அரவிந்தர்களும் அவர்களை திருத்த பாடுபடும் பாலாமாக்களும் மங்களாக்களும் இன்னும் இங்கு போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து வெளிநாட்டில் வேலை பார்க்க போனான் ஒரு சாமர்த்தியமான இளைஞன். அவன் அங்குள்ள மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்று அதன் முதலாளியை சந்தித்து தனக்கு ஒரு விற்பனையாளர் வேலை தருமாறு கேட்டான். இந்தியாவில் ஏற்கனவே விற்பனையாளராக பணிபுரிந்த அனுபவம் உண்டென்றும் சொன்னான். அவனது தோற்றத்தால் கவரப்பட்ட முதலாளி அவனை வேலையில் அமர்த்தி கொண்டார். குண்டூசி முதல் விமானம் வரை கிடைக்கும் சூப்பர் மார்க்கெட் அது. முதல் நாளன்று அவனுக்கு மிகவும் கடுமையான வேலை. மாலையில் பணி முடிந்ததும் அவனை வரவழைத்த முதலாளி கேட்டார், இன்று உன்னால் எத்தனை வாடிக்கையாளருக்கு விற்பனை செய்ய முடிந்தது? இளைஞன் ஒருவருக்கு விற்பனை செய்ததாக சொன்னான். முதலாளிக்கு கோபம் வந்துவிட்டது. இங்கே சராசரியாக ஒவ்வொரு விற்பனையாளரும் 20 வாடிக்கையாளர்களுக்கு பொருட்களை விற்பனை செய்ய வேண்டும். சீக்கிரம் உன்னுடைய விற்பனையை அதிகரிக்காவிட்டால் உன் வேலை பறி போய்விடும் என்று எச்சரித்தார். சரி, அந்த ஒரு வாடிக்கையாளருக்கு எத்தனை பவுண்டுக்கு விற்பனை செய்தாய்? இளைஞன் சொன்னான், 9,33,005 பவுண்டுகள். அதிர்ச்சி அடைந்த முதலாளி, அப்படி என்ன விற்றாய்? வாடிக்கையாளருக்கு ஒரு மீன் பிடிக்கும் முள், தூண்டில் மற்றும் அதற்கு தேவையான பொருட்களை விற்றேன். ஆனால் அவற்றின் விலை இவ்வளவு இல்லையே என்று முதலாளி கேட்டார். உண்மைதான், இவற்றை அவர் வாங்கிய பின் கடலில் சென்று மீன் பிடிக்க படகு இருக்கிறதா என்று கேட்டேன்.
அவர் இல்லை என்றதால் நமது படகு பிரிவுக்கு அழைத்து சென்று காட்டி ஒரு 20 அடி நீள படகை விற்றேன். இந்த நீளமான படகை எப்படி எடுத்து செல்வீர்கள் என்றதற்கு அவரிடம் அவ்வளவு பெரிய கார் இல்லாததால் ஒரு டீலக்ஸ் பிளஸர் வோல்க்ஸ்வாகன் காரையும் விற்றேன். நடுவே ஓய்வில் அவருக்கு தங்க இடம் இல்லாததால் மிகப்பெரிய டென்ட் ஒன்றையும் விற்றேன். அவர் இவ்வளவையும் வாங்கவா உன்னிடம் வந்தார்? நம்ப முடியாத முதலாளி கேட்டார். இல்லை, அவர் தனக்கு தலை வலிப்பதாகவும் ஒரு தலைவலி மாத்திரை வாங்க வந்ததாகவும் தான் சொன்னார். நான் தான் தலைவலிக்கு நல்ல மருந்து இந்த மீன் பிடிக்கும் பொழுதுபோக்கு என்று சொன்னேன். முதலாளி கேட்டார், ஆமாம், இந்தியாவில் நீ எங்கு வேலை செய்தேன் என்று சொன்னாய்? அங்கு LICயில் ஏஜென்ட்டாக இருந்தேன். ஏன்? இங்கே வா, என் நாற்காலியில் அமர்ந்து இந்த கடையை பார்த்துக்கொள். நான் கொஞ்ச நாள் அங்கு சென்று வேலை பார்த்துவிட்டு வருகிறேன். மது உள்ளே போனால் மதி வெளியே போகும். சாராயத்தை உள்ளே போனால் ஊராயம் எல்லாம் வெளியே வந்துவிடும். குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு, கல்லு குடிச்சவனுக்கு சொல்லு புத்தி ஏறாது. இவையெல்லாம் கிராமத்து பழமொழிகள். சட்டம் போற்று ஒன்றை மறைக்க மறைக்க அது பற்றிய ஆசைகளை கிளர்ந்தெழும். முழுக்க மூடிக்கொள்ளும் பெண்ணை பார்க்க விரும்பும் கண்ணை போல் முழுக்க மறைக்கப்பட்ட ஒன்றை சுவைக்க விரும்புவது மனித இயல்பு. ஆகவேதான் மது பழக்கம், விலை மாதர் உறவு இரண்டையும் சட்டத்தின் மூலம் ஒழிக்க முடியாது. அடுத்தவனுக்கு தீமை பயக்கக்கூடிய சமுதாய ஒழுக்கக்கேட்டை மட்டும் சட்டம் தடுக்க முடியும். தனி மனிதனின் ஒழுக்கத்திற்கு அது உத்தரவாதம் தேட முடியாது. அவன் எங்கேயாவது மறைந்து நின்று கொண்டு அந்த ஒழுக்கக்கேட்டிற்கு பலியாவான். ஆகவே மது, விலைமாது என்ற விஷயங்களில் அழுத்தமான நீதி போதனை மனிதனின் மனத்தை மாற்றும். குடித்தால் உன்னுடம்பு கெடும். மலத்துக்கும் சோற்றுக்கும் வித்தியாசம் தெரியாது. காரணம் இல்லாமல் வீண் பகைகளை கொண்டு வந்து சேர்க்கும். நீ என்ன சொன்னாலும் உலகம் உன்னை நம்பாது. நீ நிதானமாக பேசினாலும் கூட இது குடிகாரன் பேச்சு என்று தள்ளிவிடும். நீ குடிக்கும் மது உன் குடும்பத்தினரின் வாழ்வை குடித்துவிடும். உன் வருமானம் பாழாகும். செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய காலத்தில் செய்ய முடியாது. மதுவினால் நீ நோயுற்றால் உனக்காக யாரும் வருத்தப்பட மாட்டார்கள். குடும்பத்தாலும் சமுதாயத்தாலும் ஒதுக்கப்பட்ட புல்லாக பூச்சியாக நீ மாறிவிடுவாய். நற்குல பெண்கள் உன் அருகில் வரவே பயப்படுவார்கள். மொத்தத்தில் நீ மனிதனாகவே வாழ முடியாது. இப்படி அவனுக்கு இடித்து காட்டினால் ஒரு கட்டத்தில் இந்த அனுபவம் அவனுக்கு வந்து மதுவை கைவிட்டு விடுவான். மதுவிலக்கு பிரச்சாரம் பல விதங்களில், பல கட்டங்களில், பல கோணங்களில் நடைபெற்று வந்திருக்கிறது. அப்பொழுதெல்லாம் குடிகாரர்கள் குறைவாகவே இருந்தார்கள். என்று மதுவிலக்கு சட்டம் வந்ததோ அன்றிலிருந்துதான் குடிப்பவர்கள் அதிகமானார்கள். ஆகவே எந்த வகையிலும் மதம் போதித்து எழுப்பும் தார்மீக சக்தியை சட்டம் உருவாக்க முடியாது. குடித்துவிட்டு சபைக்கு வரும் ஒருவனை அந்நாளில் காணவே முடியாது. அந்நாளில் அரசாங்கம் லைசன்ஸ் கொடுத்தாலும் ஊருக்குள்ளே கள்ளுக்கடையோ சாராயக்கடையோ வைக்க கிராமத்தில் யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள். குடிப்பவனுக்கு பெண் கொடுக்க மாட்டார்கள். தாங்கள் குடிப்பதற்கு பெரும்பாலோர் சொல்லும் காரணம் கவலைகளை மறப்பதற்கு என்பதாகும். ஒரு இடத்தில் கம்பன் இதனை சுக்ரீவன் வாய்மொழியாக மிக அழகாக சொல்லுகிறான். நெருப்பை நெய்யால் அணைத்தேன் என்கிறார். கவலைக்காக குடிக்க ஆரம்பித்தால் உள்ளே போய் விழுந்த மது அந்த கவலையை அதிகப்படுத்துமே தவிர குறைக்காது.
ஒரு குடிகாரன் குடிக்க ஆரம்பிக்கும் போது எதை நினைத்து கொண்டு குடிக்க துவங்குகிறானோ அதுதான் அவன் குடித்து முடித்து தூங்கும் வரை விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். முதல் ரவுண்டு குடிக்கும் போது ஒருவனை உதைக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் மூன்றாவது ரவுண்டு முடிந்ததும் அவனை தேடி உன்னை போக சொல்லுமே தவிர அந்த கோபத்தை அது குறைக்காது. தனியாக குடித்தால் கவலையின் அளவு அதிகமாகிறது. கூட்டமாக குடித்தால் குடிக்கும் அளவு அதிகமாகிறது. ஆரம்ப காலத்தில் குடிகாரர்கள் நிறைய சாப்பாடு சாப்பிடுவார்கள். குடி அதிகமாகி ஆகி சாப்பாடு குறைந்துவிடும். மரண வாசல் வரைக்கும் வந்துவிட்டோம் என்பது இதன் பொருள். தண்ணீரையும் நாம் குடிக்கிறோம், பாலையும் குடிக்கிறோம். ஆனால் எதையும் குடி என்று அழைப்பதில்லை. இதை மட்டும் ஏன் குடி என்கிறோம்? இது ஒன்றுதான் உயிரை குடிக்கிறது. குடியை பற்றி சொல்கின்ற புராண இதிகாசங்கள் எல்லாம் அவர்கள் குடித்தார்கள் என்று கூறிவிட்டு அதன் மூலம் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் என்பதை விவரிக்கின்றன. வள்ளுவர் சுருக்கமாக நஞ்சுண்பார் கல்லுண்பவர் என்றார். எவ்வளவு அறிவுள்ள மனிதனையும் முட்டாளாக்கிவிடும் அந்த மதுவிற்கு அடிமையாகிவிட்டால் பிறகு மீள்வது கடினம் என்பதே நிதர்சனமான உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.